அவங்க வீட்டில் வந்து ஃபேமிலியில் எல்லாம் இருப்ப தான் செய்வாங்க. எங்கள் அப்பா நம்பி பையனை நம்பி போயிருப்பேன் வந்திருப்பான் நினைப்பாங்க. வரல அப்படின்றப்ப அவங்க ரொம்ப மிஸ் பண்ண தான் செய்வாங்க. அதுக்கு அவர் விஜய் என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. இப்போ எப்படின்னா விஜய் வரப்போறாரு அப்படின்னா அதுக்கு முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணியிருக்கணும். இவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க, அதாவது டிராஃபிக்லேருந்து எல்லாமே வந்து சரி பண்ணியிருக்கணும். சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அறிவிச்சிருக்கணும். இது சரியாக அறிவிச்சாங்களா என்னன்றது நம்மளுக்கு தெரியல. நம்ம வந்து TVK கட்சி வந்து குறை சொல்லலை, நம்ம TVK ஆதரவும் தெரியல, குறையும் சொல்லலை. அவர் அவர் வராரு, அவர் தனிப்பட்ட அது விருப்பம், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதை கண்டிப்பாக செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா புதுசாக அவர் அரசியல் வராருல, வர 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 வராரு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒன்று குறை சொல்ல தான் செய்வாங்க. குறை சொல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாரும் குறை சொல்ல தான் செய்வாங்க. இவருன்றனால இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க. பேரசம் நடந்ததுனால அதை பற்றி யாருமே எதுவுமே பேச கிடையாது. அது இதுதான் யதார்த்தம் தான். அது வந்து இப்போ இதே இது இப்போ சீமான் வராரு, இவ்வளோ பேர் தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரையும் பேச தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ வந்து டிஎம்கே தான் இருக்காங்க. இப்போ எடப்பாடி அவரும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த இதில் எதுவும் ஆகுது அந்த மாதிரி எதுவும் ஆகலை. அப்படின்றப்ப ஆச்சுன்னா கண்டிப்பாக அவரையும் பேச தான் செய்வாங்க. பேசாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. இவர் வரும்போது ஆயிருச்சு, புதுசாக வேறு வராரு. அதனால கண்டிப்பாக அவர் வந்து டாமினேட் பண்ணி வாக்கு சதவீதம் இவருக்கு அதிகமாக இருக்குல்ல, மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. அஜித் ஃபேன்ஸும் விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ண தான் செய்கிறாங்க.